அடியேன் வணக்கம். திருப்புகழ் மிகவும் சிறப்பு வாய்ந்த துதியினுடைய பொருளையும் கூறி அடியேன் இந்த பாடலை பாடி காட்டப்போகிறேன். கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்திர பெருமாள்கான். துதிக்கையை உடையவரும் இளமை வாய்ந்தவரும் ஜோதி சொரூபம் உடையவரும் யானை முகத்தை கொண்டவரும் வேத பொருளும் கற்பக விநாயகர் என்னும் திருநாமம் கொண்டவருமான கணபதியின் சகோதர பெருமாளும் நீதான். கற்பு சிவகாமி நித்திய கல்யாணி கர்த்தர் குருநாத பெருமாள்கான். கற்பு நிறைந்த சிவகாம சுந்தரியும் பார்வதியினுடைய தலைவராம் சிவபிரானுடைய குருநாத பெருமாளும் நீதான். வித்ருப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்கான். மழைத்துளி கொண்ட மேகவண்ணம் கொண்ட ஸ்ரீராமருக்கு மருமகனான ஜெய வெற்றி பெருமாளும் நீதான். அடுத்து வந்து வெற்புலக கடாக முட்குதிரை வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்கான். மலைகள் அண்ட கோலங்களெல்லாம் அஞ்சுகின்ற மயிலை வாகனமாக உடைய வெற்றி மயிலை கொண்ட பெருமாளும் வந்து நீதான். அடுத்து சித்திரமுகம் ஆறும் முத்துமணி மார்பும் திக்கினிலாத பெருமாள்கான். அதாவது அழகிய முகங்கள் ஆறும் முத்துமணி மாலைகள் கொண்ட திருமார்பும் திக்கிலேயே இல்லாத அழகை கொண்ட பெருமாளும் நீதான். தித்திமி தீதனொத்து விளையாடும் சித்திரகுமார பெருமாள்கான். அதாவது தித்திமிதி தீதொன்று தாளமிட்டு விளையாடும் அழகிய பெருமாளும் குமாரனும் நீதான். அடுத்து வந்து சொத்த வீரனே சொத்த வீர சூரர் பட்டு விழ வேலை தொட்ட கவிராஜ பெருமாள்கான். சொத்த வீரனே சூரர்களெல்லாம் பட்டு விழுகின்ற வெற்றி வேலை உடையவனும் கவிராஜனுமான பெருமாளும் நீதான். துப்பு வழியோடு மப்புலியூர் மேவும் சொத்த சிவஞான பெருமாளே. தூய்மை கொண்ட வள்ளி நாயகியோடு புலியூர் என்னும் தலத்தில் மேவும் பெருமாளே சொத்த சிவஞான பெருமாளே. இதை அடியேன் வந்து அந்த பாடல் வந்து பாடி காட்டுகிறேன் உங்களுக்காக. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்திர பெருமாள் கான். கற்பு சிவகாமி நித்திய கல்யாணி கத்த குருநாத பெருமாள் கான். வித்துருபராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள் கான். வெற்புல கடாக முட்குதிர வீசும் வெற்றி மயில்வாக பெருமாள் கான். சித்திர முகமாறும் முத்துமணி மார்பும் திக்கினிலாத பெருமாள் கான். தித்தி மிதி தீதன ஒத்தி விளையாடும் சித்திரகுமார பெருமாள் கான். சொத்த விரசூரர் பட்டு விட வேலை தொட்ட கவிராஜ பெருமாள் கான். துப்பு வலியோடு புலியூர் மேவும் சுத்த சிவஞான பெருமாளே, சுத்த சிவஞான பெருமாளே.